தம்பி, நீங்க இந்த வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கிறீங்க. உங்களோட பேசுறதுக்கு கூட எனக்கு நேரம் இருக்காது. ஊர் பஞ்சாயத்தே எனக்கு சரியா இருக்கும். இங்க எனக்குள்ள செல்வாக்க பத்தியும் எங்க குடும்ப பெருமை பத்தியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
கேள்விப்படலையே. ம் ம்
கேள்விப்படல? போச்சடா. அப்ப நம்ம ராமாயணத்தையும் சொல்லி ஆகணும்.
ம்.
மாமோ, உங்க ராமாயணத்தை ஆரம்பிக்காதீங்க, அவர் இப்பதான் வந்திருக்காரு.
இப்ப நீ அர்ஜென்டா உள்ள போகல, இந்த துப்பாக்கியாலே உன்னை சுட்டுடுவேன். போடா. தம்பி, என்ன மாதிரி ஆளுங்க தான் நம்ம ஊர் காட்டுல நடமாட முடியும். அங்கெல்லாம் துப்பாக்கி இருந்தா கூட நல்ல பலசாலியா இருந்தா தான் போக முடியும். உன்னை போல புடலங்கா மாதிரி ஆளுங்க போனா மேனேஜரை புலி அடிச்சு கொன்ன மாதிரி உங்களையும் கொன்னுடும். அதே தான் அந்த கிளிகிட்டையும் சொல்றேன், கேட்க மாட்டேங்குதே.
ஓஹோ, கிளிங்களோட கூட பேச தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, இப்ப மறந்துருச்சு. நான் சொல்ல வந்தது என்னன்னா, கான்ட்ராக்ட் ராமு சார் பட்டணத்துல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கிறாரே ஒரு பொண்ணு, அத பத்தி. மேனேஜரை புலி கொன்ன இடத்துக்கு எங்களை மாதிரி ஆட்களே போறதுக்கு பயந்துகிட்டு இருக்கிறோம். அந்த பொண்ணு என்னடானா அங்கேயே குடும்பம் நடத்திட்டு இருக்கா. என்னடான்னு கேட்டா பறவைகள்லாம் அங்கதான் அதிகமா வருதுங்கிறா.
மேனேஜர் இறந்து போன இடத்துக்கு ஒரு முறை கூட்டிட்டு போறீங்களா என்ன?
நிச்சயமா. ஆ, இந்த இடத்துலதான் ஜில்லா கலெக்டர் வந்து விருந்து சாப்பிட்டாரு. அவருக்கு ஒரு புலிக்குட்டியா பரிசா கொடுத்தேன். புலிக்குட்டியா அது என் மடியில இருந்து தோல்ல தாவி முகத்துல ஆசையா முத்தம் கொடுக்கும். செல்ல குட்டி. ம்,
புலியை தவிர நீங்க மனுஷங்க கிட்ட பழக்கமே வச்சுக்க மாட்டீங்களா?
ஆ, சின்ன பிள்ளையில இருந்து எனக்கு புலினா ரொம்ப பிடிக்கும்.
ஓஹோ, அப்படியா புலிராஜன் சார்? காட்டுல தெரியிற அந்த பொண்ணு மேல விருப்பப்பட்டவங்க யாராவது இருக்காங்களா இந்த ஊருக்குள்ள?
ஆ, பொது தொண்டு ஊர் பஞ்சாயத்தை தவிர வேற எந்த சமாச்சாரமும் எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, அந்த பொண்ணை பார்த்தா புலி கூட காதலிக்கும் தம்பி. அவ்வளவு அழகானவ.
எப்பவும் ஒண்டியா தான் காட்டுக்குள்ள போவாளா?
அட, அந்த டிரைவர் பழனி ஜீப்ல ஏத்தி காட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டுருவான். அங்க இருந்து ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஒரு பயமும் இல்லாம போயிடுவா.
ஓஹோ, எப்பவுமே உங்களை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போக சொல்லி கேட்டது இல்லையா?
ஆ, கேப்பா. நானும் கூட வரணும்னு தினமும் கெஞ்சுவா. நான் போகும்போது எதிர்த்தாப்புல புலி வந்துட்டா நாங்க சண்டை போடுறத பார்த்து அந்த பொண்ணு பயந்துடுமோன்னு நான் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஐயோ, இதையே தான் அந்த கிளிகிட்டையும் சொன்ன கேட்க மாட்டேங்குதே. அது என்னடான்னா பறவைகள்லாம் அங்கதான் அதிகமா வருதுங்கிறா.
விவஸ்தை கெட்ட புலி ஒழுங்கா ஒரு இடத்துல இருக்காது. ஆ, இந்த இடம் தான் தம்பி புலி மேனேஜரை குழம்புக்கு கூட எலும்பு இல்லாம கடிச்சு முழுங்குனது.
என்ன அது சத்தம்?
புலி வர்ற நேரம்.
புலி வந்தா துப்பாக்கியால சுட்டுடுங்க, உங்களுக்கு பழக்கம் தானே?
காட்டுல இருக்க எல்லா புலியும் சுட்டுடுவேன். ஆனா செத்து போன என் தாய் மேல சத்தியம் பண்ணிருக்கேனே.
சத்தியமா?
ஆமா, புலி நம்ம வம்சத்து குலதெய்வம். உனக்கு ஆசையா இருந்தா கையில வேணா துப்பாக்கிய வச்சுக்க, ஆனா புலிய மட்டும் சுட்டுடாதேன்னு எங்க அம்மா மேல சத்தியம் வாங்கிட்டு என் கையும் காலையும் கட்டி போட்டுட்டாரே என் தாத்தா.
கொண்டாங்க, அந்த புலிய நான் சுட்டு கொல்றேன்.
சரி.
சங்கீதம் இயற்கையிலிருந்து பிறந்தது. இந்த நல்ல நல்ல ராகங்கள் எல்லாம் பறவைகளோட ஒலியிலிருந்து வந்ததுன்னு வாதம் பண்ணுவீங்க, அவ்வளவுதானே?
எக்ஸாக்ட்லி.
எப்போ விவாதிக்கிறது தப்பு இல்லைன்னு. இப்படி டயம் கிடைக்கும் போதெல்லாம் அதை பத்தி அறுத்துக்கிட்டு இருக்கிறது அவ்வளவு நல்லாவா இருக்கு?
நீ அர்ஜென்டா வாய மூட அடிப்பேன்னா எதனா அடிப்பேன்னு எனக்கே தெரியாது.
ஐயோ, வேற
என்னது உன்னை பூரி கொண்டு சொன்னா இட்லி கொண்டு வந்துகிட்டு இருக்கிற நீ எடுத்துட்டு போ.
இட்லி. பூரி பூரினா இட்லின்றாங்க, இட்லினா பூரி.
ஆமா ஜேம்ஸ், இப்ப நம்ம எதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்?
சங்கீதத்தை பத்தி.
அதை பத்தி எனக்கு தெரியும், வாய மூடிட்டு போ.
பெத்தவன்ல இருந்து பீட்டில்ஸ் வரைக்கும், தியாகராஜர்ல இருந்து பாலமுரளி கிருஷ்ணன் வரைக்கும் எனக்கும் தெரியும் மிஸ்ராம். நானும் எதிர்த்து விவாதிக்க முடியும்.
ஆமா சார், நீங்க இப்படி விவாதிச்சுக்கிட்டே இருந்தா அடுத்தவங்க உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிருவாங்க. அதனால அடுத்தவங்க வாய் அடைக்கிற மாதிரி நீங்க சொல்ற சங்கீத ஆராய்ச்சியை புஸ்தகமா எழுதி முடிச்சிட்டீங்கன்னா எந்த விவாதமும் இருக்காது.
<laughs> அதை எழுதி முடிக்கிற திறமை என்கிட்ட உண்டு.
உண்டு உண்டுன்னு எல்லாத்தையும் விட்டுறீங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு மறதி ஜாஸ்தி சார்.
எனக்கு மறதி ஜாஸ்தின்னு சொன்ன மாங்கா மடையன் யாரு? என்ன உன்னை உப்புமா கொண்டு சொன்னா பூரி கொண்டு வந்திருக்கேன், எடுத்துக்கிட்டு போ.
பூரி.
ஆமா ஜேம்ஸ், நீ ரேஞ்ச் ஆபீசர் அந்த காட்டுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
அஞ்சு வருஷம். ஓகே, அஞ்சு வருஷமா இந்த காட்டுல செடிகளுக்கும் புதர்களுக்கும் நடுவுல பயங்கரமா நடமாடும் புலிகளுக்கும் மத்தியில தெரிகிற உனக்கு சங்கீதங்கிறது இந்த உலகத்துல ஒரு அபூர்வமான விஷயம்னு, ராகம் பறவைகளோட ஒலிதாங்கிற எண்ணமோ எப்பவுமே உனக்கு வரலையா? அந்த உணர்வு ஏற்படல?
ஏற்படலாம், ஆனா அது வெறும் உணர்வு மட்டும்தான்.
உணர்வு மட்டும்தானே? உண்மைப்பா, நான் எழுத போற சங்கீத ஆராய்ச்சி நூலே பதில் சொல்லும். இந்த சூரியன் அந்த பக்கம் போனாலும் சரி, அந்த புத்தகத்தை முடிக்க விட மாட்டேன்.
நானும் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன்.
ஆராய்ச்சி பண்ண வர்றவங்கள புலி அடிச்சுட்டா எங்கய்யா என்ன பண்ணுவாரு?
Correct correct.
போனா போகட்டும், எங்க ஐயாவே இந்த காடெல்லாம் சுத்தி பறவைகளோட பறவைகளா பறந்து அந்த புஸ்தகத்தை பூர்த்தி பண்ணலாம்னா ஞாபக மறதியை வச்சுக்கிட்டு அந்த புலி அவரை அடிச்சுட்டா என்னவே பண்றது?
உன்னை தாண்ட கொல்ல அண்ணன் காக்கா. என்ன இது?
உப்மா.
பாவம் ஜேம்ஸ் பூரி கேட்டார், நீ இப்பதான் உப்புமா கொண்டு வரதா? போந்தாண்ட.
சத்தம்ல வருது, டயர் வெடிச்சு போச்சா?
வெடிச்சது டயர்லடா, நம்ம துப்பாக்கி.
யோ, தீபாவளிக்கு பசங்க பட்டாசு வெடிக்கிற மாதிரி துப்பாக்கியுமா தெரியுற, பயத்துல ஜனங்களுக்கு காய்ச்சல் வருவே. நீ சொல்றத கேட்கறதுக்கு இவங்க நம்ம ஊருக்காரங்க இல்லவே. பறவைகளை பற்றி புஸ்தகம் எழுதுறதுக்கு நம்ம ஐயாவே பட்டணத்திலிருந்து வரவழைச்சிருக்காங்க.
ஓ, அப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாடி கூட.
ஏ சுயபிராணமா ஆள விடும்.
அது இல்ல பழனி,
ஆமா ஆமா நிஜம்தான். இப்படித்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ஏன் அந்த கூவ நீ சரித்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? கட்டை எடுத்தனா மண்டை உடைச்சிருவேன். போங்கவே அந்த பக்கம்.
ஏன் பழனி, யார் அந்த ஆளு?
கையில துப்பாக்கி வச்சிருந்தாங்களே அவங்க தான் இந்த ஊர் பிரசிடென்ட். பேரு தான் புலிராஜன். புலி சத்தம் கேட்டா ஒரு வாரத்துக்கு வீட்டை விட்டு வெளியே வரவே மாட்டாரு. அவங்க சம்சாரம் சதா புலி படம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பையன் ஒரு பித்துக்குளி புலி மாதிரி உருவிக்கிட்டே இருப்பான். அவங்க மச்சான் புலி அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன்னு டூப் விடுவான்.
தமாஷா இருக்க பழனி, இவங்க அத்தனை பெரிய மரத்துல கட்டி வச்சு புலிய விட்டா?
புலியை விட வேண்டாம், புலி வருதுன்னாலே போதுமே அவனுக்கு விரைச்சிருவானுங்களே.
ஆ, புலிய நான் பார்த்ததே இல்ல, ஒரு தடவை காட்டுறியா?
நீங்க எவ்வளவு பயமுறுத்தினாலும் புலியை கண்டு ஓடி போற பயந்தாங்குழி நான் இல்ல. பந்தயம் போட்டீங்கன்னா அந்த புலியா நானான் முடிவு கட்டாம இங்கிருந்து போக மாட்டேன். ம்,
பாக்குறதுக்கு தைரியசாலி மாதிரி தான் தெரியுது. ஏன் உனக்கு அப்பா அம்மா யாராவது இருக்காங்களாடே?
போடா பொசக்கட்ட பயல, அவங்க எல்லாம் இவர் எப்படா பிறந்தாரு?
ஆமா, அந்த பக்கம் இந்த பக்கம் அடர்ந்த காடு தான். உங்களுக்கு சோம்பலாயிராத.
நீ போர் அடிக்காம சும்மா இருக்கிறதுக்கு எவ்வளவு சம்பளம் கேட்கிற கேளு, அதையும் கொடுத்துறேன். பாரு மிஸ்டர் அமர், இன்னில இருந்து உனக்கு உத்தியோகம். நாளைக்கு நம்ம கான்ட்ராக்ட் எடுத்துக்கிற இடத்துக்கு போய் நீ ஜாயின் ஆகணும்.
நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்கலன்னா இன்னும் பத்து நாள் கழிச்சு டியூட்டியில ஜாயின் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதுல உங்களுக்கு ஒண்ணும் ஆட்சேபனை இல்லையே?
வாட்?
ஒண்ணும் இல்ல சார், எனக்கு இது புது இடம் இல்லையா? பத்து நாளைக்குள்ள இந்த இடத்த சுத்தி பார்த்து இங்க இருக்கிறவங்களோட பழகிட்டா உத்தியோகம் பார்க்க சௌகரியமா இருக்கும்.
அதுக்கு பத்து நாள் லீவா? No no no.
நான் அன்னைக்கே சொன்னேன், செத்து போன மேனேஜர் வேலையை நானே பாக்குறேன், ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுங்கன்னு. இந்த பட்டணத்து பசங்கனாலே கலாட்டா தான். அர்ஜென்டா அனுப்பிச்சிருங்க என்ன.
ம், அர்ஜென்டா உன் வாய முடல முதல்ல உன்ன அனுப்பிச்சிடுவேன்.
எனக்கு எதுக்கு இந்த கவலை எல்லாம்? இவர் தங்குறதுக்கு நம்ம பர்ணசாலையில இடம் இல்ல. ஊருக்குள்ள யார் வீட்டுல தங்க சொல்றீங்களோ அங்கேயே தங்க வைக்கிறேன்.
பிரசிடென்ட் புலிராஜன் வீட்டுல. என்ன ஜேம்ஸ், இது ஒண்ணும் சரியில்லையே. முதுமலை டீ கூட்டு செக் இன்னும் வரவே இல்லையே.
அதை டிஎஃப்ஓ கிட்ட சொல்லி நான் தான் நிறுத்திட்டேன்.
ஏன் எதுக்கு?
இந்த புஸ்தகம் எழுதுற ஆர்வத்துல நாங்க ஆஃபர் பண்ற ஒவ்வொரு கான்ட்ராக்டையும் நீங்க கேன்சல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால.
நோ நோ, இதெல்லாம் நல்லா இல்ல. உடனே டவுனுக்கு போய் இந்த ஆபீசரோட சண்டை போட போறேன்.
அம்மா புறப்பட்டீங்களா? இன்னைக்கு ஜீப்ல வரமாட்டீங்களாக்க?
ம், ஆளை விடு.
அம்மா எந்த பக்கம் போற?
தேக்கு காட்டு பக்கம்.
ஓஹோ ஹோ.
அப்படின்னா டீக் பிளான்டேஷன் வெட்டின இடத்துல மூங்கில் இன்னொரு மூணு மாசத்துக்கு போட மாட்டீங்களா?
இப்ப இந்த வேலையை முடிச்சிடுவோம். மூங்கில் கண்ணு தான் நர்சரியில இருக்காமல்ல, ஏற்பாடு பண்ணிடுவோம்.
ஹேமா வந்துட்டாங்கல்ல, இன்னும் ஆராய்ச்சி தான். மூங்கி கண்ண எங்க நட போறாங்க?
நடப்போறேன்டா நடப்போறேன். நாளைக்கு கண்ணோட கண்ணா உன்னைய சேர்த்து நடப்போறேன்டா மடையா. காலங்கத்தால போய் மேனேஜர் கோபால கூட்டிட்டு வாடான்னு நேற்று ராத்திரி கிளிப்புள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னா காலையில என்ன விட லேட்டா எழுந்திருச்சு எனக்கு முன்னாலே பல்ல விளக்கிட்டு அரிச்சந்திரா நாடகத்தை பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிறான் இந்த தீவட்டி.
ஜெய ஜெய கோ
ஐயோ அங்க பார்த்து ஓட்டுறான் மடையா.
ஆமா, மேனேஜர் எங்க ராத்திரில இருந்து அட்ரஸை காணும்.
பிரம்மச்சாரி ஆச்சே, ரெண்டு நாளைக்கு ஜல்சா செய்யலாம்னு எக்ஸ்பிரஸ் ரயில்ல பட்டணம் போயிருப்பான்.
ஞாபகம் இருக்கா முதலாளி? ஒரு தடவை நம்ம மேனேஜர் சொல்லாம கொள்ளாம கூட்ஸ் வண்டியில ஏறி காடு பெட்டியில தூங்கி கோயில் பெட்டியில முடிச்சு பார்த்து தண்டவாளத்திலே அண்ணாச்சி நடந்து வந்தாங்கல்ல.
ஆமாமா, உன்னை போலவே சுத்த பொறுப்பு இல்லாதவன் சொல்லாம கொள்ளாம போய்கிட்டே இருப்பான்.
டீ.
நான் பால் கேட்டு நீ டீ கொண்டு வந்திருக்கேன், எடுத்துக்கிட்டு போ. நீ இனிமே இந்த மாதிரி ஏற்கமான நடந்துகிட்ட என்கிட்ட துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளி போடுவான் தள்ளி. ஆனா
பச்சை பறவைகளையே சுடுறது ஜீவகமிச்சை நினைக்கிறவங்க ஐயா. புழைச்சு போடே
ம் ம்
சாரி சார், சங்கீதம்னா எனக்கு உயிர் மூச்சு சார். உங்க ஹேமா மியூசிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட். பறவைகளுடைய ஒலியில இருந்து தான் ராகமே பறந்ததுங்கிறத ஆராய்ச்சி பண்றதுக்காக வர வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ரொம்ப ஆசையா ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கலாம்னு நினைச்சு போனேன். அவங்கள கண்ணெடுத்து கூட பார்க்கல. காதல் கீதல் எதுவும் பேசல சார். ஆனா அவங்க கை என் கன்னத்தை பதம் பார்த்துடுச்சு. இந்த திக்கு தெரியாத காட்டுல அவங்களுக்கு துணையா இருந்து புஸ்தகம் எழுதுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணலாமே நினைச்சா என்ன நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. சரி சார், நான் இன்னைக்கே புறப்பட்டு போயிடுறேன்.
புரட்டு போடே போடே.
போயிடுவேன்.
முதல்ல நீ உள்ள போடா. உட்காருப்பா.
Thank you sir.
தம்பி, உனக்கு மியூசிக் மேல ரொம்ப அபரிதமான இஷ்டம்னு சொல்லு.
ததறின ததறின
போனவளை பிடிச்சி ஏன் நிறுத்துறீங்க?
சங்கீதத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? சாணி உருண்டை நிறுத்து. அமர், எந்த ராகம் தெரியும்?
கூட்டு ராகம் அதிகமா எனக்கு எதுவும் தெரியாது சார். ரவிசங்கர், ஆனந்த் சங்கர்ல இருந்து பீட்டில்ஸ், மைக்கேல் ஜாக்சன் வரைக்கும் ரசிச்சு கேட்பேன்.
கிட்டப்பா கேபிஎஸ் பாட்டெல்லாம் கூட ரசிக்கிறது உண்டா?
பேஷ் பேஷ். குன்னக்குடி, செம்மங்குடி, அரியக்குடி இவங்க பாட்ட
இது போதும் இது போதும். தம்பி, புஸ்தகம் எழுதுற விஷயத்துல ஹேமாவுக்கு நிஜமா உதவியா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
பழனி மேல சத்தியமா.
இந்தாங்க ஐயா பால்.
என்னது பாவம், எப்பவோ டீ கேட்டான். என்ன கேட்டான்?
பாலு பாலு.
வாங்கிக்க வாங்கிக்க. தம்பி, ஹேமாவுக்கு பறவைகள்னா பிரியம். அது புரியாம பறவை அடிச்சா அவகிட்ட பழக முடியுமா?
பறவைனாலும் புலியினாலும் ஹேமாக்கு எது புரியுன்னு இவங்களுக்கு என்ன தெரியும்?
தெரிஞ்சுக்கணும்டா. ஹேமா மாதிரி விசித்திரமான சுபாவம் உள்ளவங்களை புரிஞ்சுக்கிட்டு நடக்காம போனா ஏதோ இந்த மாதிரி அசம்பாவிதம் தான் ஏற்படும். இதை பாரு, எங்க ஹேமா கிட்ட நீ சுமூகமா இருக்கணும்னா அவ மனம் கோணாம நடக்கணும். அவளுக்கு பிரியமான பொருளை பரிசா தரணும்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நிலாவுல தெரியுற அன்ன பறவைன்னா தனக்கு இஷ்டம்னு சொன்னாங்கல்ல.
ஆ, ஞாபகம் வந்துருச்சுடா. நீ நிஜமாவே என்கிட்ட இருக்க வேண்டிய மடையன் தான்டா. ஆமா, ஹேமாவுக்கு வெண்ணிலாவில தெரியுற அன்னப்பறவைன்னா இஷ்டம். அதை பிடிச்சுக்கிட்டு வந்து பழகிக்க கூடாது?
அன்ன பறவையா? அதுக்கு நான் எங்க போறது? அத நான் கண்ணால பார்த்தது கூட இல்லையா சார்.
Correct correct.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தோகை வச்சு ஆடுற மயில்னா தனக்கு இஷ்டம்னு சொன்னாங்க.
சொன்னாளா?
சொன்னாங்கல்ல.
ஆ, சொல்லிருப்பா சொல்லிருப்பா. தோகை விரிச்சாடுற மயில்னா அவளுக்கு ரொம்ப ஆசைப்பா.
லக்ஷ்மி பாரு, லக்ஷ்மி எலி இந்த கர்ச்சிப்பை எப்படி கடிச்சிருச்சுன்னு பாரு.
போக சொன்னா போயிடுறேன் சார். அதையெல்லாம் கொண்டு வரதுன்னா நான் எங்க போறது?
இந்த கர்ச்சிப் மேல நான் எவ்வளவு ஆசை வச்சிருந்தேன் தெரியுமா? ஐயோ ஆமாமா.
என்னடா வீராசாமி, ஓட்டமும் நடையுமா எங்க புறப்பட்ட?
இதை நம்ம ஜேம்ஸ் சார் வீட்டுல கொடுத்துட்டு வரலாம்னு தான் போயிட்டு இருக்கேன்.
ஆஹா, தாரு என்ன காவட்டா இருக்கு?
பச்சை பழம் இல்லைங்களா, உள்ள பழுத்திருக்கும்.
ஓஹோ, நான் கூட அந்த பக்கம் தான் போறேன், வா பேசிட்டே போலாம்.
நல்ல வேளை சுயபிராணத்தை ஆரம்பிக்கல, நான் பொழைச்சேன்.
ஆ, சொல்ல வேண்டிய விஷயம் நிறைய இருந்தாலும் வயிறு கடமுடாங்குது. நீ போய் கொடுத்துட்டு வா, நான் வர்றேன்.
அம்மா.
ஐயோ.